வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு விரைவில் மிகப்பெரிய அபிவிருத்தி அடையும், ஆளுநர் நா. வேதநாயகன் உறுதி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று முதல் மறுசீரமைப்பு, மீள இணையவும் வாய்ப்பு. இடிந்து விழுந்த மந்திரிமனை, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞன் பலி, தமிழர் பகுதியில் துயரம். ஜனாதிபதியின் தலைமையில் பிரதான மாநாடு ஆரம்பம். மூன்று பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து தாய் தற்கொலை. ராஜபக்சர்களின் முன்னாள் சகாவின் குற்றப்பட்டியல் அம்பலம். நடுவானில் டிரம்பின் விமானத்தை நெருங்கிய பயணிகள் விமானத்தால் பரபரப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்புத்துறை இறங்குதுறையினை புனரமைக்கப்படுவதனூடாக இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுவது மாத்திரமல்ல, இந்த பகுதியுமே அழகாக மாற உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்பிற்கான ஆரம்ப நிகழ்வு கொழும்புத்துறை இறங்குதுறையில் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அபிவிருத்தி என்பது தனியே பௌதீக முன்னேற்றம் மாத்திரமல்ல, அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரமும் மேம்பட வேண்டும். இன்றைய முயற்சியும் அவ்வாறானதொன்றே. நான் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளராக இருந்தபோது இந்த இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்கு பல முயற்சிகளை எடுத்திருந்தேன். ஆனால் அது அப்போது சாத்தியப்பட்டிருக்கவில்லை. இன்றைய அரசாங்கத்தின் காலத்தில் அது சாத்தியமாகியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஓராண்டு காலத்தினுள்ளேயே மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதில் இந்த திட்டமும் ஒன்று. இதற்காக ஜனாதிபதிக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் நகரத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தினுள் இந்த பகுதி இருந்தாலும் அழகான கிராமமாக இருக்கவில்லை. இன்று இந்த இறங்குதுறை புனரமைப்பு என்பது எதிர்காலத்தில் இந்த கிராமத்தையும் அழகாக மாற்றும் என்று நம்புகின்றேன். இந்த முயற்சிகளை முன்னெடுத்துள்ள அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் சந்திரசேகர் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார்.
கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அதன் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் வெற்றியை நிலைநாட்டக்கூடிய வேட்பாளர்களை முன்னிறுத்துவது மாத்திரமின்றி தேர்தலை வெற்றிகரமாக சந்திக்க கட்சி தயாராக உள்ளது. அதன்படி இன்று தொடக்கம் எதிர்வரும் வாரங்களில் கட்சித் தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுடன் இணைந்து இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் அனைத்தும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகளே. எங்களுடன் இணைந்து புதிய மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகள் வழங்கப்பட்டன. எனினும் தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டதை தற்போது மக்கள் உணர்கின்றனர், ஏமாற்றப்பட்டு விட்டதை அறிகின்றனர். ஆகவே கடந்த தேர்தல்களில் எங்கள் கட்சியை விட்டு பிரிந்து சென்றவர்கள், ஒதுங்கி நின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடன் மீள இணைய வாய்ப்புகள் உள்ளன என துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரிமனையை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
நேற்று முன்தினம் இடிந்து விழுந்த மந்திரிமனையை நேற்று மாலை நேரில் சென்று பார்வையிட்டதன் பின்னரே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சருடன் கலந்துரையாடி சின்னத்தை பாதுகாப்பதற்கான செயற்பாட்டினை முன்னெடுப்பதாகவும் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனை இடிந்து வீழ்ந்து பகுதியளவில் சேதமடைந்துள்ள நிலையில் இதனை பார்வையிடுவதற்காக அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஜூ ஏ பந்துலஜீவ, தொல்லியல் திணைக்களத்தின் புனர் நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன் ஆகியோர் சென்றிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தின் அதிகாரிகளுடனும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கலந்துரையாடியுள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆடை நிறுவன ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்திலிருந்து இளைஞர் ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
குறித்த துயர சம்பவம் நேற்றிரவு கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட உருத்திரபுரம் வீதியின் எட்டாம் கால்வாய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உருத்திரபுரத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞனே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கிளிநொச்சி உருத்திரபுரம் வீதியின் எட்டாம் கால்வாய் பகுதியில் அருவியார் நகரிலிருந்து உருத்திரபுரம் நோக்கி சென்ற பேருந்தில் இருந்து நேற்று இரவு பயணி ஒருவர் தவறி வீழ்ந்துள்ளார். ஆடை நிறுவன ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்திலிருந்தே இளைஞன் தவறி விழுந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த நபர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இலங்கையின் முன்னணி புதிய தொழில் முனைவோர் மாநாடு மற்றும் புத்தாக்க விழாவின் பிரதான மாநாடு நேற்று கொழும்பில் உள்ள சினமன் லைஃப் ஹோட்டலில் நடைபெற்றது. இதன் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார்.
சுமார் இருபது நாடுகளை சேர்ந்த வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பங்கேற்கும் டிஸ்ட்ரிப்ட் ஏசியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று ஆரம்பமானதோடு செப்டம்பர் இருபதாம் திகதி வரை நடைபெறுகின்றது. சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதன் மூலம் தெற்காசியாவில் வளர்ந்து வரும் புத்தாக்க மையமாக இலங்கையை நிலைநிறுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும்.
புதிய தொழில்முனைவு மற்றும் புத்தாக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு இது சிறந்த பக்கபலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற பிரதான மாநாட்டின் ஆரம்ப அமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி புதிய தொழில் முனைவோர் கண்காட்சியையும் பார்வையிட்டார். நிகழ்வில் உரையாற்றிய டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் ஏரங்க வீரரத்ன நாட்டிற்கான மேம்பாட்டு கருவியாக புத்தாக்கத்தை பயன்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று தெரிவித்தார். டெஸ்டுபேசியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது நாட்டில் இளைஞர் சமூகத்தை மேம்படுத்துவதற்கும் உலகளாவிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் டிஜிட்டல் பொருளாதார மாற்றத்தை விரைவுபடுத்துவதற்கும் சிறந்த பக்கபலம் என்று பிரதியமைச்சர் கூறினார். இந்த திட்டம் நாட்டில் திறமையான தொழில் முனைவோருக்கும் உலகளாவிய சந்தை வாய்ப்புகளுக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்கும் என்றும் தெற்காசியாவில் புத்தாக்கத்திற்கான நுழைவாயிலாக இலங்கையை நிலைநிறுத்தும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இங்கு பிரதான உரை நிகழ்த்திய கலாநிதி கான்ஸ் விஜயசூரிய இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலின் நோக்கங்களையும் அடுத்த நான்கு ஆண்டுகளில் பதினைந்து பில்லியன் டாலர் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அடைவதற்கான திட்டங்களையும் விளக்கினார். டிஜிட்டல் ஏற்றுமதிகளை மூன்று மடங்காக அதிகரித்தல், டிஜிட்டல் திறமை எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குதல், இலங்கையை உலகளாவிய டிஜிட்டல் தரநிலைகளில் முன்னணிக்கு கொண்டு வருதல் ஆகியவற்றின் இலக்குகளை அவர் சுட்டிக்காட்டினார்.
உடுதும்பர தம்பகபிட்டிய ஹபுடந்தவல பகுதியில் தாய் ஒருவர் தனது மூன்று பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தாய் தற்போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தி இரண்டு வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். அவரது கணவர் சுமார் இரண்டு நாட்களுக்கு முன்பு இறந்ததாகவும் முப்பத்தி நான்கு வயதான அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பன்னிரண்டு, பத்து மற்றும் ஐந்து வயதான மூன்று பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண்ணும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஐஸ் என்ற போதைப்பொருள் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சந்தேக நபரான குறித்த நபர் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் மூன்று சந்தர்ப்பங்களில் சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் அரிசி லொரி திருட்டுகளை செய்து அதற்காக பதினோரு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக குறித்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நூற்று ஆறு கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது.
அந்நேரத்தில் சந்தேக நபரான மனம்பேரி சுமார் பத்து மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ரூபா ஐம்பதாயிரம் அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி கூறியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அபராத தொகையை செலுத்தியதாகவும் விசாரணை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் காவல்துறை விசாரணைகளில் சம்பத் மனம்பேரி முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவுடன் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதும் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது மனைவி மெலனியா ட்ரம்புடன் பிரிட்டனுக்கான அரசுமுறை பயணமாக புறப்பட்ட போது அவர்களின் ஏர்போர்ட்ஸ் ஒன் விமானம் வானில் பறந்து கொண்டிருந்த போது பாரிய பதற்றம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
லாங் தீவுக்கு மேல் பறந்து கொண்டிருந்த டிரம்பின் விமானத்திற்கு இணையாக ஸ்பிரிட் ஏர்லைன்ஸ் விமானத்தின் ஸ்பிரிட் ஆயிரத்து முன்னூறு விமானமும் நெருக்கமாக பறந்ததால் இந்த நிலை ஏற்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஃபோர்ட் ஸ்டார்டில் நகரிலிருந்து பாஸ்டனுக்கு புறப்பட்டிருந்த இந்த பயணிகள் விமானம் எதிர்பாராத வகையில் டிரம்பின் விமானத்திற்கு அருகில் வந்ததால் கட்டுப்பாட்டு அறையில் பதற்றம் நிலவியுள்ளது. அதன்போது நியூயார்க் டவர் விமான கட்டுப்பாட்டு மையம் உடனடியாக அந்த விமானத்துடன் தொடர்பு கொண்டு இருபது டிகிரி வலதுபுறம் திருப்புங்கள் என உத்தரவு பிறப்பித்ததும் விமானிகள் உடனடியாக பதிலளிக்காததால் பதற்றம் மேலும் அதிகரித்ததாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இரண்டு விமானங்களுக்கும் இடையே சுமார் எட்டு முதல் பதினோரு மைல் தூரம் இருந்ததால் எந்தவித விபத்தும் நடைபெறவில்லை. இரு விமானங்களும் பின்னர் பாதுகாப்பாக தரையிறங்கின. பெடரல் ஏவியேஷன் நிர்வாக விதிமுறைகளின்படி நியூயார்க் வான்வெளியில் குறைந்தது ஒன்று தசம் ஐந்து மைல் தூரமும் ஐநூறு அடி உயர வேறுபாடும் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் கட்டுப்பாட்டு அதிகாரிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு விரைவில் மிகப்பெரிய அபிவிருத்தி அடையும், ஆளுநர் நா. வேதநாயகன் உறுதி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று முதல் மறுசீரமைப்பு, மீள இணையவும் வாய்ப்பு. இடிந்து விழுந்த மந்திரிமனை, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஓடும் பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞன் பலி, தமிழர் பகுதியில் துயரம். ஜனாதிபதியின் தலைமையில் பிரதான மாநாடு ஆரம்பம். மூன்று பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து தாய் தற்கொலை. ராஜபக்சர்களின் முன்னாள் சகாவின் குற்றப்பட்டியல் அம்பலம். நடுவானில் டிரம்பின் விமானத்தை நெருங்கிய பயணிகள் விமானத்தால் பரபரப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.